வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் மைக் மோகன். திடீரென ஓகே சொன்ன India உச்சக்கட்ட கொண்டாட்டத்தில் செம்ம குசியில வந்து மாலத்தீவு இருக்கு. அதே போல India வந்து அதிரடியாக ஏழு நாடுகளுடன் வந்து ஒப்பந்தம் ஒன்று போட்டிருக்காங்க. இதை பற்றிய லேட்டஸ்டான தகவலையும் அதே போல பார்த்தீங்க அப்படின்னா திடீரென China வந்து சுற்றி வளைச்சிருக்காங்க. இதனால போர் பதற்றம் வந்து ஏற்பட்டிருக்கு. அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அதே போல நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் தவறாம ஃபாலோ பண்ணிக்கோங்க. India வுக்கும் மாலத்தீவுக்கும் இடையே பல கசப்பான சம்பவங்களுக்கு அப்புறம் அந்த நாட்டுடைய முக்கியமான கோரிக்கைக்கு India வந்து ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. சற்றும் எதிர்பார்க்காத வகையில China வும் இந்த கோரிக்கைக்கு ஒப்புதல் அளிச்சிருக்கு. ரஷ்ய உக்ரைன் போருக்கு அப்புறம் ஆசிய நாடுகள் அனைத்தும் அமெரிக்க டாலரை நம்பி இனி வர்த்தகம் செய்யக்கூடாது அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கும் வேலையில தான் ஏற்றுமதி இறக்குமதிக்கு உள்நாட்டு நாணயத்தை பயன்படுத்த முடிவு செஞ்சாங்க. அதன் அடிப்படையில தான் மாலத்தீவு நாடு மே இருபத்தி ரெண்டாம் தேதி, அதாவது நேற்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிக்கையில அமெரிக்க டாலருக்கு பதிலாக தங்கள் இறக்குமதிக்கு இந்திய ரூபாய் மற்றும் சீன யுவான் ஆகிய நாணயங்கள்ல செலுத்த இரண்டு நாடுகளுடன், அதாவது India கிட்டையும் China கிட்டையும் ஒப்பந்தம் செஞ்சுள்ளதாக அறிவிச்சிருக்காங்க. இதன் மூலம் மொத்த இறக்குமதி செலவுல கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதத்தை மாலத்தீவு நாடுகள் சேமிக்க இருக்காங்க. இரண்டு தரப்பு வர்த்தகத்தை உள்ளூர் நாணயங்களில் செயல்படுத்துவதற்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஜூலை மாதத்துல இந்தியன் ரிசர்வ் வங்கி மாலத்தீவு உள்பட இருபத்தி ரெண்டு நாடுகளுக்கு அனுமதி கொடுத்தாங்க. இந்த அறிவிப்பு மூலம் ஸ்பெஷல் ரூபாய் வோஸ்ட்ரோ கணக்குகளை திறக்கிறதுக்கு ஆர்பிஐ வந்து அனுமதி வழங்கினாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. மாலத்தீவுடைய பொருளாதார மேம்பாட்டுத்துறை அமைச்சர் முகமது சயீத் அவர்கள் இரண்டு வாரங்களுக்கு முன்னாடி நம்முடைய இந்திய உயர் ஆணையர், அதாவது ஹை கமிஷனர் இருக்கார் இல்லையா, முனு மகாவர், இவர் கூட ஒரு முக்கியமான கூட்டத்தில் சந்திச்சிருக்கிறாரு. அப்போது இந்திய அரசு வந்து மாலத்தீவுக்கு இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு இந்திய ரூபாயில பணம் செலுத்துவதற்கான ஏற்பாடுகளுக்கு ஆதரவும் ஒத்துழைப்பும் வழங்க உறுதி செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்கிறாரு முகமது சயீத் அவர்கள். அதே போல சீன வர்த்தகத்துறை அமைச்சகத்திடமிருந்து இரண்டு நாட்களுக்கு முன்னாடி ஒரு கடிதம் கிடைத்ததாகவும் அதுல வந்து மாலத்தீவு அதிபர் முகமது முய்சுடைய கோரிக்கைக்கு ஏற்ப இறக்குமதி செலவுகளை சீன நாணயமான யுவான்ல செலுத்தும் வழிமுறையை அனுமதிப்பதில் China ஒத்துழைக்கும் அப்படின்னு உறுதியளித்துள்ளதாகவும் சயீத் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. மாலத்தீவு India கிட்ட இருந்து ஆண்டுதோறும், அதாவது வருஷத்துக்கு எழுநூத்தி எண்பது மில்லியன், கிட்டத்தட்ட எட்நூறு மில்லியன் டாலர் மதிப்பிலையும் China கிட்ட இருந்து எழுநூத்தி இருபது மில்லியன் டாலர் மதிப்பிலையும் பொருட்களை இறக்குமதி செய்யறாங்க. இந்த நிலையில தான் இறக்குமதி செலவுகளை குறைக்கிறதுக்கு India மற்றும் China கூட மாலத்தீவு வந்து ரூபாயில செலுத்துவதற்கான வாய்ப்புகளை கலந்து ஆலோசிச்சுட்டு வருவதாக அந்த நாட்டு அமைச்சர் சயீத் அவர்கள் ஏப்ரல் மாதத்தில் அறிவிச்சிருந்தாரு. இதைத் தொடர்ந்து இரண்டு நாடுகளுக்கு இடையிலான சர்வதேச வர்த்தகத்தை உள்ளூர் நாணயத்தில் மேற்கொள்வதில் வெற்றி கண்டிருக்காங்க மாலத்தீவு. இதனால ஒரே கல்லுல இரண்டு மாங்க அப்படின்னு சொல்ற மாதிரி மாலத்தீவுக்கு ஜாக்பாட் அடிச்சிருக்கு. இதுல என்ன பியூட்டி அப்படின்னா India வும் China வும் ஒரே நேரத்துல இந்த குட் நியூஸை மாலத்தீவு கொடுத்திருக்காங்க. இதனால மாலத்தீவு வந்து செய்வது தெரியாம இப்போ பூமிக்கும் வானத்துக்கும் கீழே அப்படியே துள்ளி குதிச்சுட்டு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல பாத்தீங்க அப்படின்னா India வும் China வும் சேர்ந்து அமெரிக்க டாலருக்கு வந்து ஆப்பு வச்சிருக்காங்க.
இதை தொடர்ந்து இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி செயல்பாட்டை மேம்படுத்தும் நோக்கத்துல ஏழு நாடுகளுடன் India வந்து பரஸ்பர அங்கீகார ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளதாக மத்திய மறைமுக வரிகள் மற்றும் சுங்க வாரியத்தின் தலைவர் சஞ்சய் குமார் அகர்வால் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. வெளிநாடுகளுடனான ஏற்றுமதி இறக்குமதி செயல்பாட்டை மேம்படுத்த India வந்து பல்வேறு முன்னெடுப்புகளை மேற்கொண்டாங்க. இந்த நிலையில தான் சட்ட விதிகளுக்கு உள்பட வர்த்தகத்தை உறுதி செய்யவும் ஏற்றுமதியாளர் மற்றும் இறக்குமதியாளர்களுக்கு ஏதுவான கட்டமைப்பை உருவாக்கும் வகையிலையும் பல நாடுகளுடன் பரஸ்பர அங்கீகார ஒப்பந்தங்களை மேற்கொண்டுட்டு வர்றாங்க. இந்த மாதத்துல மத்திய மறைமுக வரிகள் மற்றும் சுங்க வாரியத்துக்கும் ரஷ்ய பெடரல் சுங்க சேவைக்கும் இடையே அங்கீகரிக்கப்பட்ட பொருளாதார ஆபரேட்டர் தொடர்பாக பரஸ்பர அங்கீகார ஒப்பந்தம் கையெழுத்தாச்சு. இது குறித்து சிபிஐசி தலைவர் சஞ்சய் குமார் அகர்வால் என்ன சொல்றாருன்னா, சிபிஐசி மற்றும் ரஷ்யாவுடைய பெடரல் சுங்க சேவையுடன் ஏஇஓ பரஸ்பர அங்கீகார ஒப்பந்தம் கையெழுத்தாகி இருப்பது India வுடைய ஏற்றுமதி மற்றும் இறக்குமதியாளர்களுக்கு உதவியாக அமையும். இது India மேற்கொள்ளும் ஏழாவது பரஸ்பர அங்கீகார ஒப்பந்தமாகும். ஏற்கனவே தென்கொரியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், ஹாங்காங் உள்ளிட்ட நாடுகளுடன் India வந்து பரஸ்பர அங்கீகார ஒப்பந்தத்தை மேற்கொண்டிருக்காங்க அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாரு. அதே போல இன்னொரு பக்கம் பெரும் போர் மூலம் அபாயம் ஏற்பட்டிருக்கு. திடீரென சுற்றி வளைச்சிருக்கு சீன ராணுவம். தைவானுடைய சுயராஜ்ய தீவை சுற்றியுள்ள நீர் மற்றும் வான்வெளியில இரண்டு நாள் ராணுவ பயிற்சியை China தொடங்கியுள்ளதாக சீன அரசு ஊடகம் தெரிவிச்சிருக்காங்க. தைவான் ஜலசந்தி, தைவானுடைய வடக்கு, தெற்கு மற்றும் கிழக்கு பகுதிகளில் சீன ராணுவம் தீவிர பயிற்சியில ஈடுபட்டு வருவதாக சீன ஊடகம் தெரிவிச்சிருக்காங்க. தைவானை தன்னுடைய நாட்டின் ஒரு பகுதி அப்படின்னு China உரிமை கொண்டாடிட்டு வருகிற நிலையில தைவான் அரசாங்கம் அதற்கு மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. இந்த விவகாரத்துல தைவானுக்கு ஆதரவாக அமெரிக்கா இருக்காங்க. இந்த நிலையில தான் தைவானை மிரட்டும் வகையில அந்த நாட்டை சுற்றி தீவிர போர் பயிற்சியில China ஈடுபட்டுட்டு வருது. தைவானுடைய புதிய ஜனாதிபதி பதவியேற்ற நிலையில China இந்த மாதிரியான பயிற்சியில ஈடுபட்டுட்டு வர்றது தெரிய வந்திருக்கு. மேற்குல இருக்கும் தைவான் ஜலசந்தி உள்பட தீவை சுற்றியும் தைவான் கட்டுப்பாட்டில் இருக்கும் கின்மன், மாட்சு, யுகியு, டோங்கியின் தீவுகளை சுற்றியும் போர் பயிற்சி நடைபெற்றுட்டு வருது. இது குறித்து சீன ராணுவ செய்தியாளர் என்ன சொல்றாருன்னா, இந்த போர் பயிற்சிகள் பிரிவினைவாத செயல்களுக்கு வலுவான தண்டனையாக இருக்கும். கூட்டு கடல் வான்போர் தயார் நிலை ரோந்து முக்கிய இலக்குகள் மீது துல்லியமான தாக்குதல்கள், படைகளின் கூட்டு உண்மையான போர் திறன்களை சோதிக்க தீவிற்கும் உள்ளேயும் வெளியேயும் ஒருங்கிணைக்கப்பட்ட நடவடிக்கைகளில் கவனம் செலுத்தப்படுது. தைவான் படைகளின் பிரிவினைவாத செயல்களுக்கு இது ஒரு வலுவான தண்டனை மற்றும் வெளி சக்திகளுடைய தலையீடு ஆத்திரமூட்டலுக்கு எதிரான கடுமையான எச்சரிக்கையாக இது இருக்கும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. China வுடைய இந்த குறிப்பிட்ட நடவடிக்கையை தைவான் வந்து கண்டிச்சிருக்காங்க. தைவானுடைய பாதுகாப்பு அமைச்சர் என்ன சொல்றாங்கன்னா, China வுடைய நடவடிக்கைகள் பகுத்தறிவற்ற ஆத்திரமூட்டல்களாகும். தைவானுடைய இறையாண்மையை பாதுகாக்க கடற்படை, வான் மற்றும் தரைப்படைகள் அனுப்பப்பட்டிருக்கு அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. மேலும் தைவானை மிரட்டுவதற்காகவே எங்கள் நாட்டை சுற்றி China வந்து போர் பயிற்சியில ஈடுபடுது. இதற்கிடையில தைவானுடைய புதிய அதிபராக வில்லியம் லாய் சமீபத்தில் பதவியேற்ற நிலையில அந்த நாட்டை சுற்றி China வந்து இன்னைக்கு காலையில திடீரென இரண்டு நாள் போர் பயிற்சியை தொடங்கியிருக்கு. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம். தைவான் வந்து அமெரிக்காவுடைய பேச்சை கேட்டுட்டு தான் ஆடுது. தைவான் வந்து எங்களுடைய ஒருங்கிணைந்த பகுதி, அமெரிக்கா பேச்சை கேட்டுட்டு இப்படி எல்லாம் பண்ணுது அப்படின்னு China வந்து குற்றம் சாட்டிட்டு இருக்காங்க.
அதே போல தைவான் எங்களுடைய ஒருங்கிணைந்த பகுதி அப்படின்னு சொல்லுது. தைவான் எங்களுடைய ஒருங்கிணைந்த பகுதி இல்லை அப்படின்னு சொன்னாதான் ஆச்சரியம். ஏன் அப்படின்னா China வந்து எல்லா நாட்டிலையும் இருக்கிற சில பகுதிகளை எங்களுக்கு சொந்தமானது அப்படின்னு தான் சொல்லிட்டு வருது. அது சொல்லலைன்னா தான் நமக்கு ஆச்சரியம். இதனால அமெரிக்காவுக்கு பாடம் புகட்டணும் அப்படின்னு குட்டி நாடான தைவான் மேல தேவையில்லாம வந்து China எங்கேயோ போர் தொடுத்துடுமோ அப்படிங்கிற அச்சம் ஏற்படுது. அதே போல China அப்படி இப்படின்னு ஏதாவது சேட்டை ஆரம்பிச்சாங்கன்னா கண்டிப்பாக தைவானுக்கு ஆதரவாக அமெரிக்கா நிற்பாங்க. அதே போல பாத்தீங்க அப்படின்னா பல நாடுகளும் தைவானுக்கு வந்து ஆதரவாக நிற்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இருந்தாலும் அமெரிக்கா வந்து புள்ளையையும் கிள்ளி விட்டுட்டு தொட்டிலையும் ஆட்டி விடுற பழக்கம் இருக்கிறதுக்கு, அதனால போரை தூண்டி விட்டுட்டு தனக்கு தெரியாது நான் வந்து உனக்கு எல்லா உதவியும் செய்யறேன் அப்படின்னு கடைசியில கையை கழுவிட்டு போயிடும். அதனால அமெரிக்காவை நம்பி தைவான் எந்த விதத்திலையும் இறங்கக்கூடாது அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இதை தொடர்ந்து இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஐநாவில் பாலஸ்தீனத்தை உறுப்பினராக்குவதற்கான வாக்கெடுப்பு சமீபத்தில் நடந்து முடிந்த நிலையில அயர்லாந்து, நார்வே மற்றும் ஸ்பெயின் ஆகியவை மே இருபத்தி எட்டு முதல் பாலஸ்தீன அரசை அங்கீகரிப்பதாக அறிவிச்சிருக்காங்க. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு முதல் பாலஸ்தீனத்திற்கான அங்கீகாரம் தொடர்பான குரல்கள் தீவிரமாக எழுந்துட்டு வருது. இந்த ஆண்டுல தான் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு பாலஸ்தீன அரசை நிறுவுவதற்கான அறிவிப்பை வெளியிட்டாங்க. ஜெருசலம் வந்து தலைநகர் அப்படின்னு அறிவிக்கப்பட்டாலும் அதன் எல்லைகளை குறிப்பிடவில்லை. தற்போது மேற்கு கரையின் சில பகுதிகளில் பாலஸ்தீனிய அதிகாரம் மூலம் வரையறுக்கப்பட்ட சுய அரசாங்கத்தை கொண்டிருக்காங்க. இஸ்ரேல் வந்து பாலஸ்தீனிய அரசை வந்து அங்கீகரிக்கல. இது மட்டும் இல்லாம மேற்கு கரை மற்றும் காசாவில் பாலஸ்தீன அரசை உருவாக்குவதையும் இஸ்ரேல் வந்து எதிர்க்கிறாங்க. அந்த மாதிரியான அரசு தங்களுடைய இருப்புக்கு அச்சுறுத்தலாக இருக்கும் அப்படின்னு வாதிடுறாங்க. இஸ்ரேலுடன் அமெரிக்கா வந்து நட்புறவு கொண்டிருந்தாலும் இந்த வாரத்துல இஸ்ரேலுடன் இணைஞ்சு சுதந்திர பாலஸ்தீன அரசை உருவாக்குவதற்கு அமெரிக்கா ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. இஸ்ரேல் பாலஸ்தீன மோதல்களுக்கு இரண்டு நாடுகள் தான் தீர்வு அப்படின்னு அது கருதுது. ஆனா அந்த மாதிரியான அரசு இரு தரப்புக்கும் இடையே நேரடி பேச்சுவார்த்தை மூலம் மட்டுமே வர வேண்டும் அப்படின்னு அமெரிக்கா சொல்றாங்க. இப்படி இருக்கையில தான் அயர்லாந்து, நார்வே மற்றும் ஸ்பெயின் ஆகியவை மே இருபத்தி எட்டு முதல் பாலஸ்தீன அரசை அங்கீகரிப்பதாக அறிவிச்சிருக்காங்க. இது குறித்து கருத்து தெரிவித்துள்ள பாலஸ்தீன அரசு இது வந்து ஒரு வரலாற்று தருணம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. பாலஸ்தீன விடுதலை அமைப்பின் நிர்வாக குழுவுடைய பொதுச் செயலாளர் ஹுசைன் அல் ஷேக் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, பாலஸ்தீன அரசை அங்கீகரிப்பது அமைதிக்கான பாதையாகும், இது ஒரு வரலாற்று தருணம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதுக்கு முன்னதாக ஐக்கிய நாடுகள் அவையில பாலஸ்தீனத்தை நிரந்தர உறுப்பு நாடாக சேர்க்க வேண்டும் அப்படின்னு அரபு நாடுகள் கூட்டமைப்பு மே பத்தாம் தேதி தீர்மானம் ஒன்னா கொண்டு வந்தாங்க. இந்த தீர்மானத்தின் அடிப்படையில ஐக்கிய நாடுகள் அவையின் அவசர கூட்டம் அன்றைய தினம் கூடியது. இந்த கூட்டத்துல பாலஸ்தீனத்தை ஐக்கிய நாடுகள் அவையில நிரந்தர உறுப்பு நாடாக சேர்ப்பது தொடர்பான அறிக்கை மீது வாக்கெடுப்பு நடைபெற்றது. இந்த வாக்கெடுப்புல நூத்தி தொண்ணூத்தி மூணு நாடுகளுடைய உறுப்பினர்களை கொண்ட ஐக்கிய நாடுகள் சபையில India உள்பட நூத்தி நாற்பத்தி மூணு நாடுகள் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக வாக்களிச்சாங்க. இந்த தீர்மானத்துக்கு அமெரிக்கா, இஸ்ரேல், ஹங்கேரி, அர்ஜென்டினா உள்ளிட்ட ஒன்பது நாடுகள் எதிர்ப்பு தெரிவித்து எதிராக வாக்களிச்சாங்க. இருபத்தஞ்சு நாடுகள் தீர்மானத்தை புறக்கணிச்சாங்க. அதனால அதிக பெரும்பான்மை ஆதரவு பெற்று ஐக்கிய நாடுகள் சபையில பாலஸ்தீனத்தை நிரந்தர உறுப்பு நாடாக சேர்க்கும் வரைவு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. சரி நண்பர்களே, இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.